டேய் கசகசா, இந்த ஊர் எல்லையில் கொஞ்சம் கோழிங்கெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஆடுங்களெல்லாம் மேய்ச்சலில் விட்ருப்பாங்க. அதுங்கெல்லாம் எல்லையை தாண்டி இந்த பக்கம் வந்திருக்கும். அதெல்லாம் போய் பிடிச்சிட்டு வந்துடுறேன்டா.
கொஞ்சம் மீன் முட்டை அதெல்லாம் கூட வாங்கிட்டு வாங்க. இந்த முட்டை ஃப்ரையும் மீன் வறுவலும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. வாயெல்லாம் ஒரே நம நமன்னு இருக்குது. வாங்கி வந்து கொடுங்களேன், சாப்பிட்டு கொஞ்சம் நிம்மதியாக.
டேய், நம்ம தான் பாதாள பயிரவிக்கு வித விதமாக சமைக்க போகிறோமே. அதில் நிறைய சாப்பாடுங்க மீந்து போயிடும். அந்த மீந்து போனதை நீயும் நானும் சாப்பிடலாம், கவலைப்படாத.
சரி, எப்போ பார்த்தாலும் எனக்கு மீன் போனது தான் கிடைக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ சாப்பிட்றதுக்காவது கிடைக்குதே. எனக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெயை போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து கொடுங்க. மசாலா கொஞ்சம் தூக்கலாக போடுங்க குருவே. சரி, நீங்கள் என்ன இந்த கோலத்தில் தான் ஊர் வேலைக்கு போக போகிறீங்களா? ஜனங்கள்லாம் உங்களை பார்த்தா பயந்துட மாட்டாங்க?
இல்லைடா, நான் இந்த உருவத்துலலாம் போனால் என்னால் ஆடு கோழி இது எதையுமே பிடிக்க முடியாது. என்னோட நிஜமான ரூபம் இருக்குல்ல, அந்த ரூபத்தை மாற்றிக்கிட்டு தான் நான் போவேன். அப்போ தான் எனக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி வயசான ஒரு ராட்சச மாதிரி போனேன்னா கோழியும் ஆடும் கூட என்னை மதிக்காதுங்க மதிக்காதுங்க.
எனக்கு கூட அந்த மனக்குறை இருக்குது குருவே. நீங்கள் ஏன் இந்த மாதிரி வயசான கோலத்தில் இருக்கீங்க? உங்கள் கோலத்தை மாற்றுங்க. நீங்கள் இளமையாக இருக்கும்போது எவ்வளோ அழகாக இருந்தீங்க, எவ்வளோ கம்பீரமாக இருந்தீங்க. இந்த ஊர் மக்கள் உங்களை பார்த்தாலே பயப்படுவாங்க. இப்போ என்னடானா வயசாகி போய் கிடக்குறீங்க. பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு வயசான தாத்தா மாதிரி தெரிகிறீங்க, இந்த தாத்தா மாதிரி தெரிகிறீங்க. நீங்கள் உங்களோட நிஜமான ரூபத்துக்கு மாறுங்க. அப்போ தான் இந்த ஊரில் இருக்க மக்களும் இந்த ஊரில் காட்டில் இருக்கிற மிருகங்களும் உங்களை பார்த்து பயப்படும்.
இந்த ஊரில் இருக்க பல மக்கள் நான் இந்த ஊரை விட்டு போயிட்டேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி மானிட கோலத்தில் சுற்றிட்டு இருக்கேன். நான் மட்டும் ராட்சசன்னு இந்த ஊரில் இருக்க ஜனங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வரும். தேவையில்லாமல் அவங்க நம்மளை கண்டு அதிகம் நடுங்குவாங்க. அதனால தான் ஜனங்களோட ஜனங்களாக இருக்கிற மாதிரி இந்த வயசான ரூபத்தில் இருக்கேன். நீ தான் சொல்லிட்டியே, இனிமேல் நான் ராட்சசாவே வளைய வரேன். ஏன்னா நம்மளுக்கு ஊர் உள்ளே போகிற நேரம் வந்துருச்சுல்ல. ஊர் உள்ள நம்ம நிஜமான ரூபத்தில் போனால் தான் ஜனங்களும் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க.
அதுதான் சரி. என் கண்ணெதிரியே ரூபத்தை மாற்றிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
சரிடா, கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு சுமாரு, நான் என் மந்திரத்தை சொல்ல போகிறேன். ஓ மகாமிஷியே வருக வருக, ஜி பூம்பா ஜூ காக்கா.
அடேங்கப்பா, இப்போ தான் நீங்கள் பார்க்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இன்னும் வயசான தாத்தா மாதிரி இருந்தீங்க. சூப்பர். இனிமேல் இந்த ரூபத்தையே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. என்ன குருவே, நான் சொல்றது கரெக்டு தானே?
சரிடா, பேசிகிட்டே இருந்தால் நேரம் தான் வேஸ்ட்டாக போகுது. ஊர் எல்லைக்கு போய் எனக்கு கிடச்சது எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு வரேன். நீ குகைக்குள்ளே போய் பாதுகாப்பாக இரு.
அப்பாடா, இந்த மாதிரி நிம்மதியாக இந்த குளத்துல குளிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு. நல்லா இன்னைக்கு ஜம்முன்னு குளிப்போம். மக்களே, உங்களுக்கு எங்களோட அனிமேஷன் கலந்த இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. ரொம்ப நன்றி மக்களே.